என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு வியாழக்கிழமை நம்ம கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ துவாரகாமாய் ஆலயத்தில் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். அதே போல் சென்னை எம்எம்டி காலனியில் அமைஞ்சிருக்கிற நம்மளுடைய பிரார்த்தனை மையத்திலையும் சிறப்பான கூட்டு பிரார்த்தனை ரெண்டு இடத்துலையும் நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க சாய்ராம். வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும், பார்த்தீங்கன்னா அதில் உங்களுடைய பிரார்த்தனை யாருக்கு பண்ணணுமோ அவங்களுடைய பெயர், என்ன பிரார்த்தனைன்றது ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. அது உங்களுக்கு அந்த பிரார்த்தனை நிறைவேற்றி தரும். ஓம் சாய்ராம். அதே போல் இன்னொரு தகவலையும் சொல்லிடலாம். குரு பூர்ணிமா ஜூலை இருபத்தி ஒன்று குரு பூர்ணிமா ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் அன்னைக்கு மிகப்பெரிய பூஜை ஒன்று வச்சுருக்கிறோம். சத்தியநாராயண பூஜை, சாய் சத்தியநாராயண பூஜை. அந்த பூஜையை நாம் வச்சுருக்கிறோம். அந்த பூஜை நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் மாலை நேரத்தில் நடக்கிறது. அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நடக்கிறது. இந்த குரு பூர்ணிமா பூஜையில் எல்லாரும் வந்து கலந்துக்கணும். அதோட நம்மளுடைய துவாரகமாய் ஆலயம் கட்டி ரெண்டு வருஷம் முடிஞ்சு மூணாவது வருஷம் மூன்றாவது வருஷம் துவங்க போகுது. ரெண்டு வருஷம் முடிஞ்சிடுச்சு, இப்போ மூன்றாவது ஆண்டு துவங்க போகிறது. பாபாவோட ஆசீர்வாதத்தோட மூன்றாம் ஆண்டு சிறப்பு விழாவாக நாம் கொண்டாட போகிறோம். அதை பற்றி டீட்டெயிலாக நான் அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். குரு பூர்ணிமா ப்ளஸ் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா. பாபா ரெண்டு வருஷம் எப்படி போச்சுன்னே தெரியல, மிக சிறப்பாக போயிடுச்சு. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த ரெண்டு வருஷத்தில் பல பேரோட வாழ்க்கையில் பாபா பல விஷயங்களை செஞ்சுருக்கிறாரு, இன்னும் செய்வார்ன்ற நம்பிக்கையோடு பாபாவோட பாதத்தை நாம் இருக்க பிடித்து கொள்ளலாம். நேற்று ஒரு சாய் சகோதரி எனக்கு ஒரு வீடியோ ஒன்று அனுப்பியிருந்தாங்க. அந்த வீடியோ சைடில் வரும் பாருங்களேன். உண்மையிலேயே ஒரு நாற்பத்தெட்டு நிமிஷம் வீடியோ அது.
சரி வா போலாம் வா.
நாற்பத்தெட்டு நிமிஷம் நாற்பத்தெட்டு செகண்ட். மனிதனுடைய வாழ்க்கையை பிரட்டி போடுற சில வீடியோக்கள் அந்த மாதிரி தான் அந்த வீடியோவும் இருந்தது.
சாய்பாபா என்னப்பா வாமா போவோம்.
ஒரே இடத்துல சாய்பாபா கூட்டிருந்தீங்கன்னா போய் போடுவா.
அம்மா வாமா, நம்ம வீட்டுல சாய்பாபா இருக்காரு, வா போலான்னு தெரியும். சரி வா போலாம், வா வா வா, வருவார் வா பாபா.
இந்த வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க.
சரி பாபா வருவார் வா.
நாற்பத்தெட்டு செகண்ட் நிறைய முழுசாக பார்த்துருப்பீங்க.
ஏஞ்சி வாமா.
இதுலேருந்து நாம் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம்.
சரி வா வருவார் வாமா, பாபா வருவார் வா.
சாய்ராம், கடவுளை கும்பிடும்போது நாம் எப்படி கும்பிடணும்னா, நாம் குழந்தையா மாறணும்.
பாய் சொல்லிட்டு வா பாபாக்கு.
அந்த குழந்தை சீரடிக்கு போயிருக்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னா ஓல்டு சிட்டியில் இருக்கும். அந்த குழந்தைய அந்த குழந்தை பாபாவை பொம்மையை பார்க்கல, சாயப்பா வா, சாயப்பா வா, எவ்வளோ அழகாக கூப்பிடுன்னு பார்த்தீங்களா? இதுதான், அப்படி தான் நாம் உண்மையிலேயே மாறணும். பாபா கிட்ட நாம் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இந்த கோரிக்கை தள்ளி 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 போகும். சில பேருக்கு சில பேருக்கு உடனே நடக்கும், சில பேருக்கு தள்ளி தள்ளி போகும். அப்படி தள்ளி போகிறவங்க நம்மளுடைய பிரார்த்தனையை குழந்தை மாதிரி சொல்ல ஆரம்பிக்கணும். ஒரு குழந்தை இப்போ ஒரு கடைக்கு போகுதுன்னு வச்சுங்களேன், அப்பா அம்மா கூட கடைக்கு போகுது, ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கே போகுதுன்னு வச்சுங்களேன். அங்கே போயிட்டு பார்த்தோன்னே ஒரு கூல்ட்ரிங்க்ஸை பார்க்குது, அதுக்கு ரொம்ப பிடிச்சது. இது கூல்ட்ரிங்க்ஸ் ரொம்ப பிடிச்சது, அந்த அந்த குழந்தைக்கு ரொம்ப பிடிச்சது அந்த கூல்ட்ரிங்க்ஸ். அதை கேட்குது அம்மா கிட்ட, நீங்கள் வாங்கி தருவீங்களா? ஒரு அம்மாவாக இருந்தால் வாங்கி தருவீங்களா? கண்டிப்பாக வாங்கி தர மாட்டேன். ஏன்னா கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தா குழந்தைக்கு சளி பிடிச்சிக்கும், ஜுரம் வரும், இந்த பயத்தில் நம்ம திட்டுவோம். ஆனாலும் குழந்தை அழுவும். நம்ம சமாதானம் பண்ணி பார்ப்போம், வாங்கி தரேன், வீட்டுக்கு போய் வாங்கி தரேன். ஆனாலும் சமாதானம் பண்ணாலும் அழுவோம். சில குழந்தைங்க சில குழந்தைங்க உழுந்து உழுந்து அழுவோம். இதனால் கோவத்தில் ரெண்டு அடி கூட நீங்கள் அடிப்பீங்க. அடித்தாலும் எனக்கு அது வாங்கி கொடுத்தா தான் நான் அடங்கும்னு சொல்லும். உடனே வேறு வழியே இல்லாமல் எல்லோரும் நம்மளை பார்க்குறாங்களேன்ட்டு அந்த கூல்ட்ரிங்க்ஸை வாங்கி நாம் கொடுத்துருவோம். நாம் தான் சொல்லுவோம், அந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தா சளி பிடிக்கும், ஜுரம் வரும்னு சொல்லுவோம். ஆனாலும் குழந்த அடம் பிடிச்சி வாங்கிக்கணும், அடம் பிடிச்சி வாங்கிடுச்சு, வாங்கி நாமளும் கொடுத்துட்டோம். மனசில் நாம் என்ன நினைப்போம்னா, சரி குழந்தை இவ்வளோ அடம் பிடிக்குதே, இதை பிடிக்கிட்டோம், ஏதாவது வந்தால் நம்ம டாக்டர்கிட்ட போய் பார்த்துக்கலாம், அப்படி தான் நாம் நினச்சி வாங்கி தரோம். உண்மையிலே இதில் மிகப்பெரிய விஷயமே இருக்குது. கடவுள் முன்னாடி நம்ம சில பிரார்த்தனைகள் வைக்கும்போது, பாபா முன்னாடி சில பிரார்த்தனைகள் வைக்கும்போது பாபா என்ன பண்ணுவார்னா, இந்த பிரார்த்தனை இப்போ இவனுக்கு நடக்கக்கூடாது, அது நடந்தால் சில சிக்கல்கள் இவன் சந்திக்கணும், அதனால் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம், சில த பிரச்சனைகள் தள்ளி வைப்பார். ஆனாலும் நாம் அதெல்லாம் எனக்கு தெரியாது, குழந்தை எப்படி அடம் பிடிக்குது அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு கொடு, என்னுடைய பிரார்த்தனை நிறைவேற்றி கொடுன்னு அழுது அடம் பிடிக்கணும். பாபா ரெண்டு அடி அடிப்பார். அந்த அடின்றது நம்மளுடைய என்ன சொல்கிறது, சில கஷ்டங்கள் வரும். சில அடிகள் அடிக்கிறது நமக்கு சில கஷ்டங்கள் வரும். உடனே இந்த கஷ்டத்தை பார்த்து சில குழந்தைங்க அமைதியாக போயிடுச்சுன்னா, இந்த அப்பா அடித்த உடனே சில குழந்தைங்க அமைதியாகிடும், கேட்காது இல்லை. அம்மா அடித்தோன்னே கேட்காதுங்க, ஐயோ எனக்கு சாக்லேட் வேணாம், அடி அடி கொடுத்தோன்னே சில குழந்தைங்க கம்முன்னு வந்துடும். அந்த குழந்தைங்களுக்கு அது கிடைக்காது. அடி அடித்தாலும் அழுது அடம் பிடிச்சி இருக்கிற குழந்தைக்கு தான் என்ன கிடைக்கும், அது கேட்டது கிடைக்கும். அதை போல் அப்பா சில துன்பங்கள் கொடுத்தோம் நாம ஐயோ அப்பா அப்பா கஷ்டத்தை கொடுத்துட்டாரான்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட அந்த பிரார்த்தனையே கேட்க ஒதுங்கிடும்.
அந்த பிரார்த்தனையே வேணான்ட்டு அதை விட்டுட்டு போயிடுவோம். நம்ம கேட்கறது கிடைக்க வேணாம், பிரார்த்தனை வேணான்னு சொல்லிட்டு கம்முன்னு ஒதுங்கிடுவோம். ஆனால் எனக்கு எவ்வளோ கஷ்டம் நீ தானே கொடுத்த, எனக்கு கஷ்டம் கொடுத்துட்ட, எனக்கு அதுதான் வேண்டும், எனக்கு அது கண்டிப்பாக நீ கொடுத்தே ஆகணும்னு சொல்லி மீண்டும் மீண்டும் பாபாவோட பாதத்தில் அந்த குழந்தைங்க மூலம் அடம்பிடிச்சி நாம் கேட்டால் நம்ம பிரார்த்தனையை அப்பா நிறைவேற்றி தருவார். இதனால் வரும் துன்பத்தை நான் சரி செஞ்சு, சரி அந்த குழந்தைக்காக நான் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி, அப்படி அந்த தந்தை எப்படி அந்த கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தா ஜுரம் போகணும், டாக்டர்கிட்ட போய் சரி பண்ணிக்கலாம், இருந்தாலும் குழந்தை அடம் பிடிக்குதேன்னு வாங்கி கொடுக்குற மாதிரி நம்ம பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பார். இதுதான் அந்த குழந்தைக்கு நமக்கு சொன்ன ஒரு பெரிய ஒரு உதாரணம். குழந்தையா மாறுங்க. நீங்கள் கடவுளை கும்பிடும்போது நீங்கள் குழந்தையா மாறுங்க, அதில் தப்பே இல்லை. குழந்தையா, ஏன்னா பாபா நமக்கு அப்பா, தந்தை, தாய் அப்படி தானே கும்பிட்றோம். அப்பா தாயப்பா என்னை நீ காப்பாற்று தானே சொல்கிறோம், தந்தையே என்னை நீ காப்பாற்று தானே சொல்கிறேன், தாயம்மா என்னை நீ காப்பாற்று தானே சொல்கிறோம். ஒரு தாய் கிட்டேயோ தந்தையை கிட்டேயோ ஒரு குழந்தை எப்படி அடம்பிடிச்சு தான் விரும்பிய பொருளை வாங்கி கொள்கிறதோ அதை போல் தன்னுடைய பிரார்த்தனை நிறைவேறினா தான் அடம்பிடிச்சு அழுது அப்பா கிட்ட அடம்பிடிச்சு வாங்கவே கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்குது. அதற்கான முயற்சியில் இருங்க. அழுதுனா பாபா முன்னாடி உட்காந்து அழுதுங்களாம் இல்லை, எனக்கு என்னன்னே தெரியாது, நான் காலைல எழுந்து உட்காருவேன், எனக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுத்துட்ட நீ, நான் உன் முன்னாடி உட்காந்து உனக்காக நான் இப்போ என் பூஜையை செஞ்சுக்கினே தான் இருப்பேன், நான் நீ சலிச்சு போகிற அளவுக்கு நான் பூஜை செய்வேன், உனக்கு நான் டெய்லி சச்சரிதம் படிப்பேன், டெய்லி நான் உனக்கு பூஜை பண்ணுவேன், டெய்லி விளக்கு ஏற்றுவேன், நீ எனக்கு கொடுக்குற வரைக்கும் உன்னை விடமாட்டேன்னு சொல்லி அடம்பிடிச்சி வாங்குங்களேன், கண்டிப்பாக பாபா நிறைவேற்றி தருவார். ஒரு குழந்தையாக மாறுங்கள் பாபா முன்னால். பாபா ஓடோடி வந்து உங்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் உங்கள் பிரார்த்தனை நிறைவேற்றி தருவார். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. அப்பா கிட்ட குழந்தையாக மாறுங்கள், உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும். ஓம் சாய்ராம்.